கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொலி காட்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சியடையவனாய் இருக்கிறேன். இரண்டு நெகேமியாவை குறித்து இரண்டு காணொலி காட்சிகளை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டேன். அதற்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த மூன்றாவது பகுதியும் நெகேமியாவை குறித்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முதலாவது நாம் ஜெபிப்போம். ஆண்டவராகிய எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே தியானிப்பதற்கு கொடுத்த இந்த வல்ல வாய்ப்பிற்காய் நன்றி செலுத்துகிறேன், துதிக்கிறேனப்பா. ஆண்டவரே, இந்த காணொலி காட்சி இதை காண்பவர்கள் அனைவருக்கும் ஆண்டவரே பிரயோஜனம் இருக்கும்படி ஆண்டவரே ஒவ்வொரு உள்ளத்துக்குள்ளும் ஆண்டவரே நீ நெகேமியாவை குறித்து ஆண்டவரே நீர் பேசும்படியாய் உள்ளத்தில் அவர்கள் பதித்து வைக்கும்படியாய் ஆண்டவரே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறேன். அடியானுக்கும் கூட பேசுகிற பொழுது ஆண்டவரே வார்த்தைகள் வாயிலிருந்து வருகிற பொழுது உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். எல்லாவற்றையும் எங்கள் மீட்பரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து வெளியேறப்பட்ட திருநாமத்தின் மூலமே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, நெகேமியா தவறான கூட்டுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காதவனாக இடம் கொடுக்காத ஒரு விசுவாசியாக இருந்தான் என்பதை இந்த நெகேமியா புஸ்தகத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். ஆலய வேலைகளிலே ஈடுபட்டிருந்த நெகேமியாவிற்கு பல தொல்லைகள் ஏற்பட்டன. உள்ளிருந்தும் புறமிருந்தும் அந்த தொல்லைகள் புறப்பட்டு ஆலய வேலைகளிலே பங்கு கேட்டு அது கிடைக்காத ஆத்திரத்தில் இருந்த சன்பல்லாத்தும் தொபியாவும் கேஷமும் ஓனோ ஓனைக்கும் பள்ளத்தாக்குக்கு வா, அங்கே சந்தித்து பேசுவோம் என்று நெகேமியாவை பலமுறை அழைத்தார்கள். அந்த அழைப்புக்கு இணங்காமல் அவர்கள் நல்ல நோக்கத்தோடு தன்னை அழைக்கவில்லை என்பதை உணர்ந்தவனாய் நெகேமியா காணப்பட்டான். என் வேலைகளை விட்டு விட்டு வர முடியாது என்று அவர்களுக்கு பதிலனுப்பினான். இதை நெகேமியா ஆறு ஒன்று டு நான்கு வசனங்கள் நமக்கு இதை சொல்லுகின்றன. பல தடவைகள் அவர்கள் கூப்பிட்டு அனுப்பியும் நெகேமியா அதை சட்ட செய்யவில்லை. தவறான கூட்டு ஊழியத்துக்கு எப்போதுமே ஆபத்து நேர்படும். நமது விசுவாசத்துக்கும் ஆபத்துக்கும் ஆபத்து தவறான கூட்டு நண்பர்களாலே ஏற்படக்கூடும். பிரியமானவர்களே, நாம் யாரோடு கூட்டு சேர்ந்தவர்களாக யாரோடு பழகுகிறவர்களாக இருப்பது என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த கூட்டு நம்முடைய விசுவாச வாழ்க்கையை, ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுப்பதாக அமைந்துவிடக் கூடாது என்பதிலே நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். நேரத்தை வீணடிப்பதும் கர்த்தரின் கட்டளைக்கு எதிரான செயல்களை செய்வதுமாக நம்முடைய நிலைமை மாறிவிடும்.
எப்போதும் கர்த்தருடைய அழைப்புக்கு நேராய் நாம் காத்திருப்பவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த தேவையில்லாத கூட்டு இனங்கண்டு நாம் அவற்றிலிருந்து விலக வேண்டும். அவற்றை தள்ளி தவிர்க்க வேண்டிய வழிகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஊழியக்காரின் கடமை சொல்ல வேண்டிய நேரத்தில் தயங்காமல் சொல்ல வேண்டும். மெய் விசுவாசியானவன் கர்த்தருடைய ஊழிய பாதையிலே தன்னை இணைத்து கொண்டு எந்த காரியம் வந்தாலும், எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் கர்த்தருடைய ஊழிய பாதை விட்டு விலகுவதில்லை என்பதை இந்த நெகேமியா புத்தகம் நமக்கு வழங்குகிறது, எடுத்துச் சொல்கிறதை நாம் காண முடிகிறது. பிசாசின் சோதனைகள் அதை கர்த்தருடைய துணையோடு எதிர்த்தான். இந்த அலங்கத்தை கட்டுகிற பொழுது கேலி செய்தார்கள். இது என்ன, ஒரு நா ஒரு நரி போனால் இடிந்து விழுந்து விடும் என்றெல்லாம் சொல்லி அவனை அவனுடைய கைகளினுடைய அந்த நம்பிக்கை இழக்கச் செய்யுமாய் அவர்கள் பேசினார்கள். அதனாலே இவர்கள் இவர்கள் தக அந்த எண்ணங்களில் இருந்து இவர்கள் சோர்ந்து போவார்கள் என்று சொல்லி பல தடைகளை சாத்தான் அங்கிருந்த எதிரிகள் மூலம் கொண்டு வந்தார்கள். ஆனால் நெகேமியா எதை பற்றியும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்திலே வைத்து ஜெபித்து அந்த வேலையை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தான். ஆலய வேலைகள் தொடர்ந்து நடப்பதை தடை செய்ய நெகேமியாவுக்கு பல சோதனைகள் பெற்றன. ஒருபுறம் சன்பல்லாத்தும் தொபியாவும் கேசமும் துர்க்குணத்தோடு பல திட்டங்களை தீட்டி வேலைகளை நிறுத்த பார்த்தார்கள். அவர்களுடைய அவர்கள் உடனிருந்தவர்களுடைய ஆர்வங்களை குறைந்தது. பலமுறை குறைபாடுகளை பட்டியல் போட்டு முறையிட்டு தொடர்ந்து வேலையில் ஈடுபட தயங்கினார்கள். இதற்கெல்லாம் பின்னணியில் இருந்து செயல்படுகிறவன் சாத்தான் என்பதில் நெகேமியாவுக்கு எந்த சந்தேகமும் இருக்கவில்லை. ஆலய வேலைகள் பெருமளவு முடிந்த பின்பும் ஓய்வுக்கு இடம் கொடாமல் சாத்தான் நெகேமியாவை தாக்கினான். எல்லா வேலைகளும் நிறைவேறிய பின்னும் சாத்தானுடைய வேலை தொடராமல் இருக்கவில்லை. சாத்தானின் ஒவ்வொரு சோதனையும் கர்த்தர் முன் ஜெபத்திலே வைத்து ஜெபித்து முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்வதன் மூலம் நெகேமியாவிலே நெகேமியாவாலே வெற்றி கொள்ள முடிந்தது. விசுவாசத்தின் உறுதியும் கலங்காத நெஞ்சமும் ஜெபமும் கர்த்தரில் எப்போதும் தரித்திருப்பதுமே சாத்தானோடு நடக்கும் போராட்டத்தில் நாம் நமக்கு கிடைக்கும் வெற்றி. தன்னுடைய மக்களின் பலவீனங்கள் மத்தியிலும் கர்த்தருக்காக உழைத்து அவரை மகிமைப்படுத்தினார். நெகேமியாவுடன் இருந்த மக்கள் பலவீனமானவர்கள். அவர்கள் அவனுக்கு துணையாகவும் இருந்தார்கள், தொந்தரவாகவும் இருந்தார்கள்.
சலிப்பேற்படுத்தும் வகையிலே முறுமுறுத்தவர்கள் அங்கே இருந்தார்கள். இத்தகைய ஆத்துமாக்களை கொண்டுதான் அந்த ஆலயத்தினுடைய சுற்றுச்சுவரை அவனால் செய்ய முடிந்தது, செய்ய வேண்டியிருந்தது. இதுபோலதான் நாமும் பலவீனமுள்ள விசுவாசிகளின் கூட்டத்தோடு நம்முடைய சபைகளிலே ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய பலவீனத்தை கண்டு நாம் ஊழியத்தை விட்டு ஓடிவிட முடியாது. அவர்களை திருத்தி ஆலோசனை கூறி நல்வழியில் நடத்தி கர்த்தரின் ஊழியத்தை நாம் அனை நாம் அனைவருமாக செய்ய வேண்டும். நெகேமியா நல்லதொரு போராட்டத்தை போராடியவர். எபிரேய மொழியிலே நெகேமியா என்றால் கர்த்தருக்கு ஆறுதல் என்பது பொருள். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். தேவனில் நம்மை நிலைத்திருக்க செய்யவும் அதிகபட்ச சந்தோஷத்தை பெறவும் உதவுகிற வாழ்க்கைக்கான சூத்திரங்கள் வேதாகமத்தில் உள்ளன. அதுபோல நம் விசுவாசத்தை சோ சேர்ந்த துணையே தேர்ந்தெடுக்கும்படி வேதாகமம் சொல்லுவதும் நம்முடைய நன்மைக்காகத்தான். ஒருவரை ஒருவர் ஊக்குவிக்கவே தேவனில் அர்ப்பணிப்போடு வாழுமாறு வேதாகமம் சொல்லுகிறது. தேவனுடைய சட்ட சட்டங்களும் கற்பனைகளும் கவனம் செலுத்தும் முயல்களில் முயல்கையில் அதை தடை பண்ண சாத்தான் தன்னாலான அனைத்தையும் செய்வான். ஆகையால் இரண்டொரு தரம் நாங்கள் புத்தி சொல்ல மனதாய் இருந்தோம், சாத்தானோ எங்களை தடை பண்ணினான் என்று தெசலோனிக்கேயர் சபைக்கு பவுல் எழுதி கேட்கிறான். ஆகையால் நாங்கள் உங்களிடத்தில் வர இரு இரண்டொரு தடவை மனதாய் இருந்தோம், ஆனாலும் பாருங்கள் சாத்தான் எங்களை தடை செய்தான் என்று சொல்லி பவுல் எப்படிப்பட்ட ஊழியக்காரன், தேவ வல்லமை உள்ளவன், தேவன் அவனோடு பேசினவர், தேவனோடு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவனோடு பேசினார். அப்படிப்பட்ட மனிதனாலே கூட அந்த சாத்தானுடைய தடையை எதிர்த்து நிற்பதற்கு அவனுக்கு சில காலங்கள் ஆயின. அதை போராட்டத்தோடு அவன் அதை சந்தித்தான். பிரியமானவர்களே, பவுல் எழுதும்போது நல்ல போராட்டங்களை போராட வேண்டும் என்று சொல்லி, நல்ல விசுவாசி நல்ல போராட்டங்களை போராட வேண்டும் என்று சொல்லி எழுதுகிறான். கிறிஸ்துவ வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கையில போராட்டம் உண்டு. அதை எதிர்த்து நிற்கும் பொழுது சாத்தான் அஞ்சி ஓடுவான். அதற்கான பலத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். பயங்கரமான பாவத்தை செய்துவிட்டதற்காக நாம் தேவனிடத்தில் கெஞ்சி மன்னிப்பு கேட்போம் என்றால் முதலில் பணிவோடு குற்றத்தை ஒப்புக்கொண்டு மனந்திருந்ததை செயல்களிலே வெளிக்காட்டுபவர்களாக இருக்க வேண்டும். அப்போதான் தேவன் நம் மூலமாக கிரியை செய்வார். நமக்கு எதிரான அநீதியையும் கோபத்தையும் கிளறும் செயல்களையும் பொறுமையோடு சகிப்பதன் மூலம் நாம் நீடிய சாந்தத்தால் நம்மை விளங்க பண்ணுகிறோம். இங்கே அதுதான் நடந்தது. இவனுக்கு பல நெகேமியாவிற்கு அந்த அலங்கத்தை கட்டி முடிப்பதற்குள்ளாக முன்பாக அதை கட்டுகிற பொழுது பல தொந்தரவுகள் உள்ளிருந்து புறமிருந்து வந்தன. ஆனால் எல்லாவற்றையும் அவன் பொறுமையோடு சகித்து ஆண்டவரிடத்தில் மாத்திரம் தன்னுடைய கவலைகளையும் வேதனைகளையும் ஆண்டவரிடத்திலிருந்து உதவிகளையும், ஆண்டவரே இதில் உதவி செய்யும், நீர் மாத்திரமே எங்களோடு எங்க உம்மை மாத்திரமே வைத்து இதை நாங்கள் செயல்படுத்துகிறோம், நீரே எங்கள் முன் இருக்கிறீர் என்று சொல்லி அவன் செபித்து அதை அவன் செபித்த எல்லாவற்றையும் வெற்றிகரமாக மாற்றினான். தேவன் நம் மீது வைத்துள்ள அன்பையும் நம் வாழ்விற்கு அவர் வைத்திருக்கும் நோக்கத்தையும் நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. பிரியமானவர்களே, நம் இந்த பூமியில் இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் ஏதோ நோக்கத்திற்காக நம்ம வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நெகேமியா அடிமைத்தனமான அந்த பெர்சிய அந்த அடிமை பாபிலோனிய தேசத்திலே பிறந்தவன். முதலில் பாபிலோனியர்கள் வசம் இருந்தது, பின்பு மேதிய பெர்சியர் வசமாக அந்த நாடு மாறியது. இவன் அங்கே பிறந்தவன். இவனுக்கு இந்த எருசலேமை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் இவனுடைய தாய் தகப்பன்மார்கள், இவனுடைய தாத்தாக்கள், பாட்டிகள் எல்லாம் சொல்லியிருப்பார்கள், நம்முடைய தேசம் எருசலேம், எருசலேம் இந்த மாதிரி யூதா தேசம், அங்கே எருசலேம் இருக்கிறது, அங்களுடைய முன்னோருடைய கல்லறைகள் எல்லாம் அங்கேதான் இருக்கிறது, அங்கே ஆலயம் இருக்கிறது, ஆலயத்தை சுற்றி சுற்றி சுவர் இருக்கிறது, எல்லாம் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். இதெல்லாம் உள்வாங்கியவனாக இருந்தபோதுதான் இந்த எருசலேமிலிருந்து வந்தவர்களிடத்திலே அவன் விசாரித்த பொழுது இதை கேட்டு அவன் மனங்கசந்து அழுது, ஐயோ இப்படி இருக்கிறதே என்னுடைய தேசம், என் மூதாதையர்களின் தகப்பன்மார்கள் பிறந்த தேசம் இப்படி இருக்கிறது என்று சொல்லி அழுது அந்த அலங்கத்தை எப்படியாவதும் நான் கட்ட கட்ட வேண்டும், அதை அங்கே போய் சென்று அங்குள்ள மக்களோடு கூட நான் அதை இணைந்து கட்டுவேன் என்று சொல்லி எடுத்து தேவனை நோக்கி ஜெபித்ததின் விளைவாக அந்த அலங்கம் அங்கே கட்டி முடிக்கப்பட்டது. பிரியமானவர்களே, எந்த ஒரு காரியமானாலும் நாம் இன்று இருக்கிறோம், நம்முடைய சபை இருக்கிறது, நம்ம சபை மக்களுக்காக நாம் ஜெபிப்பது மாத்திரமல்ல, எங்கேயோ நாம் அறியாதவர்களாய் இருந்தாலும் அவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களோடு கூட கரிசனை உள்ளவர்களாக நாம் அவர்கள் கரிசனை உள்ளவர்களாய் இருக்கும் என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். எனவே இந்த நெகேமியா மூலம் கற்றுக்கொள்வது, விசுவாச வாழ்க்கையில ஒரு செயலை ஆண்டவருக்காக நாம் செய்கிற பொழுது எதிர்ப்புகள் வரும். அதை கடந்து செல்வதற்கு தேவன் நமக்கு பலனை கொடுப்பார். அதனால் நாம் சோர்ந்து போகக்கூடாது. சோர்ந்து போகாமல் ஊக்கம் ஊக்கமாய் எதிர்ப்புகள் வர வர இன்னும் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும் என்பதை மாற்றம் புரிந்து கொள்வோம். தேவன் தாமே இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை உங்களோடு ஆசீர்வதிப்பாராக. வணக்கம். மற்றும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்க ஆவலாய் இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.